சகோதரர்களே அல்லா நமக்கு தந்த சொத்துகள் இருக்கிறது மக்கா உலகத்தில் நம்பர் ஒன் பூமி மக்கா ரெண்டாவது மதீனா அது உலகத்தின் சொர்க்கம் மதீனா மூணாவது எவ்வளோ விளங்கணும் நாங்கள் எவ்வளோ படிக்கணும் நாங்கள் சகோதரர்களே மலக்குமார்கள் இரக்கையை விரித்து வைத்திருக்கிறார்கள் சகோதரர்களே உலகத்தில் ஐரோப்பா கண்டத்தில் ஒரு நபி வந்தது கிடையாது ஆனால் காலடி எடுத்து வைக்காத ஒரு நபி உலகத்தில் வந்தது கிடையாது ஐரோப்பா பகுதியில் ஒரு குரான ஒரு கித்தாபு ஒரு இறங்கினது கிடையாது முழு முழு இறங்கியது புண்ணியமான அந்த பலஸ்தீன் கொண்டு யோசித்து பாருங்கள் நபி வசல்ல ஏழாம் வானத்துக்கு உயர்த்தினா இல்லையா ரெண்டு விஷயம் குரான் ரெண்டையும் கவனமாக கேட்கணும் முதலாவது இஸ்ரா ரெண்டாவது மியாராஜ் இஸ்ரா என்றால் என்ன இராவழி பயணம் மியாராஜ் என்றால் என்ன வானத்துக்கு உயர்த்தப்பட்ட பயணம் ரெண்டும் யார் செய்தது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது மக்காவிலிருந்து இருந்து மஸ்ஜிது அக்சாவுக்கு கொண்டு வரப்பட்டார் செல்லல்லாஹோ அலைவ செல்லம் அதுக்கு பேர் தான் என்ன இஸ்ரா பெலஸ்தீனில் இருந்து ஏழாவது வானம் தாண்டி உயர்த்தப்பட்டார் செல்லல்லாஹு அலைவ செல்லம் அதற்கு பெயர் தான் என்ன மேஜ் அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே மேஜ் என்பது எவ்வளோ புண்ணியமான உயர்தரமான ஒரு அமல் சல்லல்லாஹ் ஒலைவ செல்லம் உலகத்தில் காட்டி அற்புதத்தில் ஒன்றுதான் மேராஜ் மக்காவில இருந்து ஒரே இரவில் பெலஸ்தீனுக்கு வந்து அங்கிருந்து முதலாவது வானம் தாண்டி இரண்டாவது வானத்தை தாண்டி மூணாவது வானத்தை தாண்டி நாலாவது வானத்தை தாண்டி ஐந்தாவது வானத்தை தாண்டி ஆறாவது வானத்தை தாண்டி ஏழாவது வானத்தை தாண்டி சிதிரத்து முன்தகா சிதறத்துள் முன்தகாண்டா இலந்தை மரம் சிதறாண்டா என்ன இலந்தை மரம் சென்னா அதுதான் முடிவு நாயகத்தை கூட்டிட்டு போனது யார் ஜிபுரில் வரைக்கும் வந்தார் அந்த மரம் அந்த மரத்தினுடைய ஒரு இலை தங்கம் ஒரு இலை வள்ளி ஒரு தங்கம் ஒரு வெள்ளி அந்த மரத்தின் பழங்கள் குடத்தை போன்று பெரிதாக இருக்கும் இதெல்லாம் புகாரியுடைய ஹதீஸ் சகோதரர்களே அத்தோடு ஜிப்ரில் சலாம் நின்றார் நின்று விட்டு சொன்னார் யார் ரசூல் அல்லாஹ் இதற்கு அங்கால் எனக்கு வர முடியாது நீங்கள் போகலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார் போனார்கள் நெருங்கினார்கள் அரிசிக்கு அருகிலே சென்றார்கள் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா என்பது எப்படிப்பட்டது தெரியுமா எட்டு மலக்குமார்கள் சுமந்திருக்கிறார்கள் அவ்வளாவுடைய சிம்மாசனத்தை தாங்கி இருக்கும் இடம்தான் அருஷ் அந்த அரிசை எட்டு மலக்குமார்கள் சுமந்திருக்கிறார்கள் அந்த எட்டு மலக்குமார்களும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா அவருடைய இந்த தோல் புஜத்தில் இருந்து கழுத்து வரைக்கும் செல்வதற்கு எழுநூறு வருடங்கள் பிரயாணம் செய்ய வேண்டும் எப்படி இருப்பார் யாராலையும் போக இயலாது செல்லல்லாஹோ அலைவ செல்லம் போனார் போய் அல்லாவிடத்தில் தொழுகையை பரிசாக எடுத்தார் சகோதரர்களே இவ்வளோ செய்தியும் நடந்தது

மறக்க முடியாத மறைக்க முடியாத நாலு வெற்றிகள் முஸ்லிம்கள் கண்டார்கள் அதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களை கொஞ்சம் பார்ப்போம் வரலாறு சொல்கிறது இப்ராஹிம் அலைக்கில் பிறந்தார் வாழ்ந்தார் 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 யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வால்ந்தார் فلسطین ஹजरत மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார் எங்க எகிப்திலே எங்க பிறந்தார் எகிப்தில் பிறந்தார் திருப்பி ஜோர்தானுக்கு வந்தார் திருமணம் முடித்தார் மீண்டும் எகிப்துக்கு போனார் ஃபிரௌனை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார் எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் கடைசியில் ஃபிரௌன் அழிக்கப்பட்டான் மூசா அலைஹி சலாம் எகிப்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார் மூசா அலைஹி சலாத்துக்கு மரணம் வந்தது மரணம் வந்தது புகாரி ஹதீஸ் கட்டுக்கதை அல்ல மலக்குல் மௌத் வந்தார் மூசா அலை சலாத்திடம் மூசா அலஹ் சலாம் கேட்டாங்க என்ன வந்திருக்கீங்க உங்களோட ஊக கைப்பற்றுமாறு அல்லாஹ் சொன்னான் அப்படியா ஓங்கி விட்டார்கள் ஒரு அறை மலக்குல் மௌத்துக்கு கண்ணொண்டு கலண்டு கீழே விழுந்து விட்டு மலக்குள் மவுத்துண்டாலே செலாக்களுக்கு நடுங்கும் வந்துட்டாரோ ரூக கைப்பற்ற மூசாலை செலாம் எப்படியால் உட்டாங்க மலக்குள் மவுத்துக்கு அறை ஒன்று கண்ணொண்டு கலண்டு வந்துட்டு அல்லாவை தவிர யாருக்கும் பயம் இல்லை சுபகான உலகத்தில் வாழ்றண்ட அப்படி வாழணும் அல்லாவை தவிர வேற யாருக்கும் பயப்படக்கூடாது உண்மையான முக்மின் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தான் பயப்படுவார் எப்படிப்பட்ட ஈமான் இருக்கணும் மூசா மூஸா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அரஞ்சிட்டார் அல்லாஹ் கோபப்படல மலக்குள் மௌத் ஓடினார் பயந்து அல்லாஹ் கிட்ட மலக்குள் மௌத்துக்கு ஆச்சரியம் என்ன கண்டா உலகத்துல பயப்படாதவன் யாராவது இருக்கானா மூஸா அலைஹிஸ்ஸலாம் பயப்படல போய் சென்னார் யா அல்லாஹ் நீ ஒரு மனுஷنده உயிர்அடுக்க அனுப்பி இருக்காய் அந்த ஆளுக்கு மரணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லே அரஞ்சி போட்டார் அல்லாஹ் கண்ணை சரியாக்கி விட்டு சொன்னான் மலக்குள் மௌத்திடம் என்னுடைய அடியான் மூசாவிடம் போய் கேள் உலகத்தில் வாழ விருப்பமா பிரச்சனை ஒரு காலை மாட்டின் மேல் அவரை கை வைக்க சொல்லு அவருடைய கையில் எத்துணை ஆயிரம் எத்துணை லட்சம் முடிகள் படுகிறதோ ஒரு முடிக்கு ஒரு வருஷம் அவரை வாழச் சொல் இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம விடுவோமா வந்தார் மலகுல் மௌத் மூசா அலே சலாத்திட அல்லா உங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸை தந்திருக்கிறான் மூசா அலே சலாம் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க ரப்பி சும்மா சரி அவ்வளோ ஆயுள் தந்து அதுக்கு பின்னால என்னான்னு கேட்டான் அல்லா சொன்னான் சும்மல் மவுத் அதுக்கு பிறகு நீங்க மவுத்தாகத்தான் வேணும் அப்படியா அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை நான் இப்பவே மரணிக்கிறேன் ஆனால் ஒரு கல்லை வீசினால் எவ்வளோ வேகமாக போகுமோ அந்த வேகத்தில் என்னை பெலஸ்தீனுக்கு கொண்டு போகாரியுடைய கொண்டு போய் அங்கே வைத்துத்தான் என்னுடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் அல்லா வேகமாக மூசாலை சலாத்தை பிலஸ்தீனுக்கு அனுப்பினான் அங்கே இருந்து மூசாலை சலாத்தின் உயிர் கைப்பற்றப்பட்டது சகோதரர்களே சல்லாஹ் ஒலைவ செல்லம் சொன்னார்கள் மூசா அலை சலாத்துடைய கபிர் சிவப்பு நிற மண் மேட்டில் அமைந்திருக்கிறது எவ்வளவு சிறப்பான பூமி பிலஸ்தீன்